கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகிறது? கன்னிராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டிலே சார், அதாவது இப்போ கூட பாருங்களேன், இந்த கன்னிராசிக்கு சார் இன்னொரு தடவை நீங்கள் கன்னிராசி பற்றி கிண்டல் பண்ணீங்க அப்புறம் பாருங்கள் சார், உண்மையில் நடக்கிறது தானே நான் சொல்கிறேன். நான் என்ன நடக்காதையா சொல்கிறேன்? நான் நடக்காதையா சொல்கிறேன்? சரி, அந்த கதைக்கு அப்புறம் வரலாம். முதல்ல ஆவர கதையை பேசுவோம். 3 8க்குடைய செவ்வாய் வக்கரம் பெற்று 10லே இருக்கிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுலாம் அப்புறம் சொன்னோம். 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அரசாங்க வேலை கிடைக்கும். 10லே செவ்வாய் இருந்தால் அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்க பணி என்பது கிடைக்கும் 10லே செவ்வாய் இருந்தால். அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் வீடு, உங்களுக்கு 9ஆம் வீடாகப்பட்ட பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் வந்திருக்கிறார். முதல்ல நீங்கள் வந்து 9ஆம் இடத்துல குரு வந்தார், வந்தாலும் வந்தார், உங்களுக்கு அள்ளி கொடுக்க வந்துட்டு ரிட்டர்ன் போயிட்டார், 8க்கே போயிட்டார். இப்போ தான் அந்த ஆள் தெளிஞ்சு திரும்ப 9க்கு வந்திருக்கார். ஒரு 2 மாதம் தான் இருப்பார். மே மாதத்தோட திரும்ப 10க்கு வந்து இருக்கிற வேலையை பிடுங்க போகிறார். Just you are in enjoyment period. ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கிங்க, வீடு வண்டி வாசல் வாங்குறதுனா வாங்கிக்கிங்க. காதலை தெரிவிக்கிறவங்க ப்ரப்போஸ் பண்ணால் ஓடி போய் போய் I love you சொல்லிக்கிங்க, அப்ரூவல் ஆயிரும். மனைவியோட சண்டை போட்டவங்கெல்லாம் போய் சமாதானம் ஆகிக்கிங்க. குழந்தை விஷயம், அதாவது IVF IUI அந்த மாதிரி மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் மூவ் பண்ணிக்கிங்க. என்ன பண்ணுமோ பண்ணிக்கிங்க. உங்கள் குடும்பத்திற்கான நல்ல நேரம் இது. ஸோ இப்போது கன்னிராசிக்காரர்களாம் என்ன செய்யணும்? 2 கூடிய சுக்கிரன், நல்லா புரிஞ்சுக்கணும், 2 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். பண மழை கொட்ட போகிறது. என்னைக்கோ பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்னைக்கு எனக்கு ரிட்டர்ன் வருது. நான் என்னைக்கோ பண்ண நல்லது சார். நான் என்னோட கேரக்டர் வச்சு நான் சொல்கிறேன் சார். நான் எப்படின்னா ஆண்டி வேலை நல்லது பண்ணிகிட்டே இருப்பேன் சார். ஆண்டி வேலை ஏதாவது என் வாழ்க்கையிலே 6 லட்சம் பேருக்கு நான் சாப்பாடு போட்டிருக்கேன். என் வாழ்க்கையிலே 320 பேருக்கு நான் பிரேத சம்ஸ்காரம் பண்ணியிருக்கேன். இறந்து போனவங்களுக்கு அடக்கம் பண்ணியிருக்கேன். இப்படி நல்லது பண்ணிகிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பண்ண நல்லது நம்மளை காப்பாற்றும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் நல்லது பண்ணுறது கணக்கெல்லாம் வச்சுக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் நல்லா பண்ண நல்லது ஏதோ ஒன்று காப்பாற்றும் உங்களை. டாக்டர் படம் பாருங்கள், கிளைமேக்ஸில் சொல்லுவான், நான் என்னைக்கோ பண்ண நல்லது இந்த வடிவில் வந்து என்னை காப்பாற்றிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் என்னைக்கோ பண்ண நல்லது உங்களை ஒர்க் அவுட் ஆகுது. 10லே செவ்வாய் வந்து இது பண்ணுகிறார், வக்கரம் பெற்றிருக்கிறார். 9ல குரு, 2 கூடிய உச்சம், எல்லாம் ஒன்று சேர்ந்து வருது. நீங்கள் எது மூவ் பண்ணாலும் நடக்கும். வேணா நீங்கள் இப்போ யார்ட்டையாவது கடன் கேட்டு பாருங்கள், ஃபோன் பண்ணி உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட 1 லட்சம் கேளுங்க, 2 லட்சம் 3 லட்சம் கொடுப்பாங்க. இப்படியே 10 பேர் கொடுப்பாங்க. யோ, நான் கேட்டதே 2 லட்சம் தான், என்ன 30 லட்சம் ஆயிடுச்சு. நீங்கள் கடன்காரன் ஆகிட்டீங்க, அது வேறு விஷயம். பட் ஆனால் என்னென்னா, கேட்ட உடனே பணத்தை அது சில நேரம் நமக்குன்னே நடக்கும். பேங்க்காரன் உடனே அப்ரூவ் பண்ணிடுவான். உடனே அடுத்த நாளே பர்சனல் அப்ரூவ் ஆகி 3வது நாளே வந்துடும்.